Twinkle, twinkle, little star, how I wonder what you are, how I wonder what you are. Oh, twinkle, twinkle, little star, how I wonder what you.
Welcome to Koyya vlogs.
Welcome to Koyya vlogs.
வணக்கம்.
வணக்கங்க.
ஏங்க செம்மையா இருக்கு, மழை வேற செம்மையா இருக்குங்க.
ஆமா,
அப்புறம் என்ன பண்ண போகிறோம்?
ஒரு குத்தாட்டம் ஒன்று போடுமா?
இப்போ என்ன ஊர்ல இருக்கோம்?
இப்போ வந்து பூம்புகாரில் இருக்கோங்க.
பூம்புகாரில் இருக்கோம்.
ம் ம் போடு தகிட தகிட, போடு தகிட தகிட, போடு தகிட தகிட, போடு தகிட தகிட.
இன்னைக்கு ஒரே மழை, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். எப்படி என்ஜாய்? Okay okay. சிற்பத்தெல்லாம் பார்த்தீங்களா?
ம் செம்மையா இருக்கு
அதெல்லாம் காதலர்கள்
காதலர்கள் கல்வெட்டு. ஏன் எங்க பார்த்தாலும் இந்த தொல்லை தாங்கலைங்க.
கண்டிப்பா.
இந்த சிலைக்கு பின்னாடி என்னென்னவோ பேர் எழுதி வச்சுட்டு போடுறானுவான். இங்க பாருங்க, என்னென்னவோ பேர் இருக்கு. இங்க சரத்து.
ஆமா,
இங்க பாருங்க, இங்க இருங்க, இங்க இருங்க.
எங்க இங்க இருங்க. I love you Priya Vidya Divya.
இதை பிடிச்சி, இதை இப்படியே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இதுல எழுதியிருக்கான்.
மாப்பிள்ளைக்கு அவரை வெறி.
வெறிய.
அது மட்டும் இல்ல, அங்க பாருங்க 3 பேரு.
அட் டைம்ல 3 பேரும் ஓட்டியிருக்காங்க பாருங்க.
I love you Priya Vidya திவ்யாவா.
ஆஹா, பாத்தீங்களா? சிவா ஒரு க்ளோஸ் வச்சிரு சிவா அதுக்கு.
அது
Okay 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 okay. ஆ ஆ அமைச்சரே, நாம் இப்போது எங்கு உள்ளோம்?
நாம் இப்போது பூம்புகாரில் உள்ளோம் அண்ணா.
பூம்புகாரிலா? அடுத்து எங்க செல்வதாக உத்தேசம்?
நம்ம இப்போது கண்ணகி சிலையை பார்க்க செல்கிறோம் அண்ணா.
சரி, சென்று விடலாம். குளம் ஏன் வறண்டு கிடக்கிறது?
கோடை காலம் அண்ணா.
ஓடை.
மன்னா, இவ்வளவு பெரிய கடல் உள்ளது, இதில் துளையிட்டு தண்ணீர் கொண்டு வரலாமே.
ம் ம் கொண்டு வந்து விடுவோம். முதலில் கண்ணகி சிலை பார்த்து விடுவோம், பின்பு துளையை போட்டு விடுவோம். ஓகே.
போடுவோம் அண்ணா.
அங்கே பாருங்க, அம்மா பெரிய தூண் ஒன்று இருக்கு பாருங்க. அங்கே
அது லைட் ஹவுஸுங்க.
லைட் ஹவுஸா? ஆமாங்க, லைட் ஹவுஸ் தாங்க. இன்னைக்கு சரியான மழைங்க, இன்னைக்கு போட்டு வாட்டி எடுக்குது.
ஏப்பா
இங்கே பாருங்க, இது வந்து பழசுங்க. இது இந்த இடம் பழைய இடங்க.
இது பழசு. அதான் சார்.
மற்ற எல்லாத்தையும் பூரா உடச்சி விட்டாங்க.
ம்
மற்ற இடம்லாம் புதுசா?
மற்ற இடம் வந்து இதெல்லாம் புதுசாக தானே வச்சுட்டு வர்றாங்க.
மன்னா, அது என்ன அருங்காட்சியகமா?
அருங்காட்சியகம்னா
மியூசியம் அண்ணா.
மியூசியம் தமிழில் சொல்லுங்கள். அப்படி பாருங்கள்,
மன்னா, இதுதான் கண்ணகி சிலையா?
ஆமாம், இதுதான் சொன்னார்கள். இதுதான் மன்னா கண்ணகி சிலை.
நல்லா அழகா செஞ்சிருக்காங்கல்ல, நல்லா இருக்கு.
மன்னா, நம்ம அடுத்து இப்போ எங்க செல்கிறோம் உத்தேசம்?
ம், என்ன எங்க சொல்றோம் உத்தேசம்? பசி தாங்கலைங்க. நீங்க வேற வாசல்ல வேற மீனை வேற பொறிச்சிக்கிட்டு இருக்காங்க, மீனை பொறிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ என்னாலே முடியலங்க.
நீங்க வேற வாங்குங்க போவோம் முதல்ல.
வாங்க சாப்பிட
வாங்க போலாம்.
பூம்புகாரை சுத்தி பார்க்க போறோம், பீச்சில மீன் வாங்கி தாரே, வாங்க போவோமா?
போலாமே.
Welcome to கொய்யா விளாக்ஸ். ஆஹா, சூப்பராக இருக்குங்க. கடல் உணவுகள் அதானேங்க?
ம், அதேதான், பசிக்குது, சாப்பிடுங்க.
பசிக்குதுங்க. சுட சுட இருக்குங்க. ஏன்னா சாப்பிடுங்க.
அப்படியே சாப்பிடக்கூடாதுங்க. எங்க ஒரு வெங்காயம் எப்படி சாப்பிட்டா ஆ சூப்பராக இருக்கு.
ம் நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
காரம்
என்னென்ன மிளகா பொடியா?
அக்கா கடை பேர் என்னக்கா? கடை பேர் என்ன?
டால்ஃபின்.
டால்ஃபின்.
ம்
டால்ஃபின் கடையில் வந்திருக்கோம். கடல் உணவுகள் கடையில் செம்மையாக இருக்குது, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. வந்தால் பூம்புகார் வந்தால் இந்த உணவகத்தில் சாப்பிட்டு பாருங்க.
பூம்புகார் வந்தீங்கன்னா அக்கா கடை பேர் வந்து டால்பின். அங்கே வந்து சாப்பிடுங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக போட்டு தராங்க. எல்லாமே அட்டகாசமாக இருக்குது, நல்லா இருக்கு. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் அக்கா கடையில் ட்ரை பண்ணுங்க.
உண்மையாக சுட சுட சாப்பிட்லாம்.
ம்
சூடாக இருக்குது,
மறக்காம வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமாம், நல்லாயிருக்கு.
சூடாக இருக்குது, சூடாக இருக்குது.
இதை பாருங்க, எல்லாம் அவ்வளோ ஜாலியாக கடல் நல்லா இருக்குங்க. இன்னைக்கு நல்லா கிளைமேட்டும் சரியான கிளைமேட்டு.
கடல்னாலே நல்லா தாங்க இருக்கும்.
ம் எங்க பச்சை கலரில் இருக்குங்க கடல் இன்னைக்கு.
இல்லையே, கருப்பு கலர்ல தெரியுது பாருங்க.
எங்கே கருப்பாக தெரியுது?
அதோ தெரியுது பாருங்க.
ஏங்க என்னங்க இதெல்லாம் சொல்கிறாங்க இதெல்லாம்?
உண்மையே கருப்பா தான் தெரியுது பாருங்க.
ம் காற்று நல்லா நல்லா சில்லுன்னு நல்லா கூலிங்க.
இது காப்பி கலரில் தெரியுது, காப்பி கலர்.
ஆ காப்பி கலரில் தெரியுதா? எனக்கு ரோஸு கலரில் தெரியுது. ஏங்க என்ன ஏதாவது ஒன்று சொன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்றதா?
ஏ
வேற என்ன கலர் தெரியுது உங்களுக்கு?
அவ்வளோதான், எனக்கு கலர் கலராக தெரியுது.
கலர் கலரா தெரியும் உங்களுக்கு. அட ஏங்க வாங்கங்க போவோம், கிளம்புவோமா?
ஆ
வாங்க வாங்க வாங்க, மணி ஆயிட்டு. பிளேட் இருக்கா? தேங்க்ஸ்ப்பா.
ம் ம்
ம் வாங்க சாப்பிடுங்க, எடுங்க சாப்பிடுங்க.
செம்மையா இருக்குங்க டேஸ்ட் இது.
ம் ம்
சூப்பராக இருக்குங்க. ஆ இது டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட். ம் சரிக்கா.
ம் ஆமாம், வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. இந்த பக்கமாக போனோம், எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில போனோம், கூப்பிட்டு ஒரு கோயிலில் கூப்பிட்டு வாங்கப்பா சாப்பிட்டு போங்கப்பான்னு சொன்னாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டோம்.
ஆமாம்.
நல்லா இருந்துச்சு சாப்பாடு, அன்பாக கொடுத்தாங்க அந்த சாப்பாடு.
ம்
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
Welcome to Poiga vlogs.
Cheers.
Cheers.
Cheers cheers. ம்,
ஆஹா,
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குங்க.
எனக்கும் நல்லா இருக்கு,
ஆ நல்லா இருக்குக்கா.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. குறையலாம் இல்லைக்கா, நிறையா தான்க்கா, நல்லா இருக்குக்கா,
இந்த மழையில் இப்படி குடிக்கிறது நல்லா தான் இருக்கு. குளு குளுன்னு குடிக்கிறீங்க.
நல்லா இருக்கு.
இது மழை பெஞ்சு குடிச்சா என்ன நல்லா இருக்கும்ல?
குழு குழு குற்றாலம் மாதிரி இருக்குங்க, குழு குழு குற்றாலம் மாதிரி இருக்கு.
ம் குளு குளு கிளைமேட்ல குளு குளுன்னு குடிக்கிறீங்க.
அதான் மழை பெஞ்சிட்டு போய் குடிச்சா என்ன நல்லா இருக்கும்ல?
ம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ம், சூப்பராக இருக்கு. உங்களுக்கு வேணுமா அந்த ஜூஸு? இந்த ஜூஸ் எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
ம்
நீங்கள் பூம்புகார் வந்தீங்கன்னா வர்ற வழியிலே அக்கா கடை இருக்குது. அக்கா கடை பேர் வந்து RR juice corner. வந்தீங்கன்னா இந்த கடையில் சாப்பிடுங்க. அக்கா போட்ட ஜூஸ் நல்லா இருக்குது. அக்கா மாதிரி அக்காவும் ரொம்ப நல்ல மனுஷங்களாக இருக்காங்க. வந்தீங்கன்னா அக்கா கடையில் ஜூஸ் சாப்பிடுங்க.
கண்டிப்பா.
ம், அப்பாடா, போயிட்டு நல்லா ஜாலியாக எல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு வந்தாச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
நல்லா ஜாலியாக இருந்துச்சு.
ம்
ஜாலியாக சுற்றி பார்த்தோம். எங்கே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்தோம்?
ஜாலியானா நம்ம இருந்தது தான் ஜாலி.
ஏன் ஒரு கிளுகிளுப்பா தானே இருந்துச்சு.
என்ன ஊருக்குங்க
கிளுகிளுப்பாக இருந்துச்சா?
ஏ நான் சொல்றது மழையில கிளுகிளுப்பா தானே
ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்தோம்?
மலையில கிளுகிளுப்பா இருந்துச்சு.
இருந்துச்சு. ஆமாங்க.
உங்களுக்கு கிளுகிளுப்பாக தான் இருக்கும்.
ம்
ஏங்க, ரெண்டு பேருமே என்ன ஊருக்கு போய் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்தோம்னு சொல்லாமலே கண்டென்ட் சொல்றீங்க.
நம்ம எதுக்கு போறோம்னு சொன்னோம்.
அதை தான் முதல்லயே சொல்லிட்டோம்ல, பூம்புகாரில் போய் போக போறோம்னு சொல்லிவிட்டு அப்புறம் என்ன ஊரு என்ன ஊரு
ம் ம்
அப்படியா?
அப்படின்னா என்னன்னு ஒன்றும் புரியலையே.
இதுல வேற கண்டென்ட் வேற, இதுங்க கண்டென்ட்.
ஆமா, இது வேற சொல்லிட்டு வந்து அதே மாதிரி வந்து எல்லா ஏரியாவும் சுற்றி பார்த்தோம்.
ஆமாம்
ஒரே மழை இன்னைக்கு பூந்து வெளுத்து வாங்கிவிட்டு.
ஆமாம், ஜாலியாக தான் போணுச்சு, நல்லா போணுச்சு, சூப்பராக போணுச்சு.
ம் ம்
போன இருக்கிற இடம், சாப்பாடு, மீன் சாப்பாடு, கடல் மீன் உணவுகள் சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ம் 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 ம்
அந்த அக்கா டால்ஃபின்னு ஒரு கடை, அந்த அக்கா நல்ல அக்கா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு சூப்பராக கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு.
ம் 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 பார்த்து அனகொண்டா.
நாங்கள் கூட எதிர்பார்க்கல, கொஞ்சம் இதாக இருக்குமோ அப்படின்னு நினச்சோம். தேவையாங்க இதெல்லாம்?
நான் பெரிய பொந்து இருக்கு, அனகொண்டா வெளில வந்துட போகுதுங்கிறதுக்காக நான் சொன்னேன்.
ஏன் இப்ப கலாய்ச்சி?
ம், ரைட்டு.
கையை விட்டு தான் பாருங்களா.
கையை விட்டு பார்க்கறதா? அட ஏங்க அடிக்க வேற. ஆமா முடி.
எதில் விட்டோம்? அப்புறம் அக்கா கடை சூப்பர் கடை அது.
அக்கா கடை மீன் நல்லா இருக்கு.
நான் கூட எதிர்பார்க்கல, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மீனும் நல்லா மீன், இறால் எல்லாமே நல்ல சாப்பாடு நல்லா இருந்துச்சு. டால்ஃபின் கடை, அங்கே போய் நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருந்துச்சு.
பூம்புகார் போனீங்கன்னா கண்டிப்பா அந்த கடையில ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாமே டேஸ்ட்டு வெரைட்டி எல்லாமே நிறைய இருக்கு, நல்லாவும் இருக்கு.
ம் ரொம்ப வெரைட்டியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து வர்ற வழியில ஒரு மாரியம்மன் கோயில், பூம்புகார் மாரியம்மன் கோயில் வர்ற வழியிலேயே தம்பி இங்கே வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு சாப்பாடு போட்டாங்க.
நான் <laughs> ஆமாம்,
நாங்களும் போறோம் வரோம்னு சொல்லிட்டு போய் சாப்பாடை வாங்கிட்டோம்.
நல்லா இருந்துச்சு அங்கே சாப்பாடு.
நல்லா இருந்துச்சு.
என்னதான் இருந்தாலும் ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு பிரசாதம், ஒரு கோயிலில் கொடுக்குற பிரசாதம் அது இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்குது.
ஆமாம், தயிர் சாதம், புளி சாதம், சுண்டல் எல்லாமே
ம் ம் ம்
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
கஞ்சி சொல்ல முடியாது, கூழ் நல்லா இருந்துச்சு,
கஞ்சி கொடுத்தாங்க, கேழ்வரகு கஞ்சி, கேழ்வரகு
கேழ்வரகு கூழ்
நல்லா இருந்துச்சு, எல்லாமே
கூழ் நல்லா
அதுவும் சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
அப்புறம் நாங்கள் முடிச்சுப்போமா?
முடிச்சுக்கலாம். சரி, இப்போ வந்து அடுத்த ஊர் என்ன ஊர்?
இப்போ வந்து தரங்கம்பாடி.
தரங்கம்பாடி.
ம்
அடுத்த ஊரில் தரங்கம்பாடியில் வந்து நாங்கள் உங்களை பார்க்குறோம்.
ம் தரங்கம்பாடியில் வந்து இப்போதைக்கு யாருங்க?
இப்படிக்கு அருணுங்க
ஆல்பர்ட்ங்க.
ஜார்ஜிங்க.
ஏதோ ஒன்று சொல்லுவீங்களா? சொல்லிட்டு வாங்க.
போட்டு தக்கிட்ட தக்கிட்ட.
தகிட தகிட.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are, how I wonder what you are. Oh, twinkle, twinkle, little star.